Kovai சமுதாய வளைகாப்பு விழாவை நடத்தி வைத்த ஆட்சியர். கோடை காலத்தில் குடிநீர் பிரச்சினை இருந்தால் உடனுக்குடன் தீர்வு காணப்படும் என மாவட்ட ஆட்சியர் பேட்டி. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் சமுதாய வளைகாப்பு விழா கோவை ராமநாதபுரம் பகுதியில் நடைபெற்றது. இதில் 200 கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு விழா நடத்தப்பட்டது. இந்த விழாவில் கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கா கிரியப்பனவர், மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் கலந்து கொண்டு வளைகாப்பை நடத்தி வைத்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கா கிரியப்பனவர், கோவை மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மாவட்டத்தில் உள்ள 1640 ICDS centre மூலம் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் 6 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் சிறப்பாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இதில் 1,38,327 குழந்தைகள் மற்றும் 24,000 கர்ப்பிணி தாய்மார்கள் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அதேபோல கர்ப்பிணி தாய்மார்களுக்கு தமிழக அரசு மூலம் கொடுக்கப்படும் அனைத்து திட்டங்களையும் முழுமையாக கிடைப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வருகிறோம். கோடை காலம் வருவதால் இந்த வருடம் சிறுவாணி குடிநீர் பற்றாக்குறை ஏற்படாமல் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. தற்போது குடிநீர் பிரச்சனையும் இல்லை. அப்படி இருந்தால் உடனுக்குடன் தீர்வு காணப்படும். சாலைகள் மற்றும் அடிப்படை பிரச்சனைகளுக்கு 15 நாட்களுக்கு ஒருமுறை மாவட்டம் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகளுடன் கூட்டம் ஏற்பாடு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆட்சியர் தெரிவித்தார்.
நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக நம்ம மாவட்டத்தில் வந்து ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் வந்து தொடர்ந்து சிறப்பாக நடந்துபட்டு வந்துட்டுருக்கு. நம்ம மாவட்டத்தில் மட்டுமே வந்து கிட்டத்தட்ட 1640 வந்து ICDS சென்டர்கள் இருக்குது. இந்த சென்டர்கள் மூலமாக வந்து கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் 6 வயதுக்கு உள்ள இருக்கிற எல்லா குழந்தைகளும் வந்து சிறப்பாக கண்காணித்து அவங்களுடைய ஹெல்த் ரிலேட்டட் அவங்களுடைய எல்லா பேராமீட்டர்ஸ் வந்து தொடர்ந்து வந்து நம்ம மானிட்டர் பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கோம். அதோட ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக இன்றைக்கி நம்ம மாவட்டம் முழுவதும் வந்து அனைத்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வந்து ஒரு வளைகாப்பு நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த நிகழ்ச்சி மூலமாக அவங்களுக்கு எல்லாமே வந்து தேவை இருக்கிற அவங்களுடைய வளர்ச்சிக்கு அவங்களுடைய உடல்நிலையை வந்து சிறப்பாக கொண்டு வரதுக்கு உண்டான எல்லா முயற்சிகளும் வந்து நம்ம ICDS டிபார்ட்மெண்ட்லேருந்து தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. நம்ம மாவட்டத்தில் மட்டுமே வந்து கிட்டத்தட்ட 1,38,327 குழந்தைகளை வந்து மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கோம். அது வந்து 6 வயசுக்குள்ளே இருக்கிற இத்தனை குழந்தைகளுக்கும் மற்றும் கிட்டத்தட்ட ஒரு 24,024 கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வந்து இதன் கீழே வந்து கண்காணித்து வந்து நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து இந்த திட்டம் மூலமாக வந்து இன்னும் இருக்கிற அனைத்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வந்து நம்ம அனைத்து தமிழ்நாடு அரசு மூலமாக இருக்கிற எல்லா திட்டங்களும் வந்து முழுமையாக கொண்டு வரதுக்கு உண்டான ஏற்பாடுகளை பண்ண போகிறோம்.
சார், இப்போ இந்த வெயில் காலம் அதிகமாகிடுச்சு. இப்போ வாட்டர் சோர்ஸ் எப்படி இருக்குது சார்? நம்ம சிறுவாணி எவ்வளோ லென்த் இருக்குது, எவ்வளோ நாளுக்கு ஒரு தடவை வரும்?
சிறுவாணி பொறுத்தவரைக்கும் இந்த வருடம் வந்து நமக்கு வாட்டர் சோர்ஸ் வந்து எந்த ஒரு ஷார்ட்டேஜ் இருக்கிறதுக்கு ஒரு இது வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. வாட்டர் சப்ளை எதுவுமே வந்து பாதிப்பு ஆகாம மாதிரி வந்து நம்ம தொடர்ந்து கண்காணிப்பு வந்துகிட்டே இருக்கோம். கார்பரேஷன்லையும் சரி, முனிசிபாலிட்டியிலும் சரி, இன்னும் 2-3 மாதம் வந்து நமக்கு வந்து சம்மர் இருக்கிறதுனால தொடர்ந்து.